தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அக்கா காளியம்மாள் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு ஒரு காணொலியில பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார்கள். எனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிலாம் யாரும் கிடையாது, எனக்கு என்னைக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் தான் அண்ணன் அப்படிங்கிற மாதிரியும், அவர் கட்சியில் நான் பயணித்தாலும் இல்லைனாலுமே அவர் தான் எனக்கு எப்பொழுதும் அண்ணனாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார்கள். ஸோ இது மிகப்பெரிய வைரலாக சமூக வலைதளங்கள் எங்கேயுமே மாறுச்சு அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. இப்போ அடுத்த கட்டமாக இன்றைய தினம் வந்து தி டிபேட் அப்படிங்கிற ஒரு சேனல்ல அக்கா காளியம்மாள் அவர்களுடைய வீடுகளை வந்து காமிப்பதாக சொல்லி காமித்தார்கள். ஹோம் டூர் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. இந்த காணொலியில பார்க்கும் பொழுது அண்ணன் சீமான் அவருடைய புகைப்படங்களை, அதாவது மிகப்பெரிய ஒரு போட்டோவை இன்னுமே வந்து அவங்களுடைய வால்ல மாட்டி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இது வந்து இப்பொழுதைய சூழலை இது மாதிரி வந்து வருகிறார்கள் அப்படிங்கிறதுனால எடுத்து மாட்டினார்களா அப்படின்னு கூட சில நபர்கள் யோசிக்க தோணும். கிடையாது. 2 வருடங்களுக்கு முன்பு இருந்தே பார்த்தோம் அப்படின்னா அப்பொழுதுமே ஒரு காணொலி ஒன்று வெளியாகுச்சு. பிக் நியூஸ் அப்படி சொல்லி நினைக்கிறேன் அந்த சேனலுடைய பெயர். அதுலேயுமே நீங்க பார்த்திருக்க கூடும் அண்ணன் சீமானவருடைய புகைப்படம் அதே சுவரில் இருந்திருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அண்ணன் சீமான் அவர்களை இன்று வரைக்குமே நான் அண்ணனாகத்தான் கருதுகிறேன் அப்படிங்கிறத இந்த காணொலியிலுமே, இந்த டிபேட் அப்படிங்கிற இந்த சேனல் எடுத்து இந்த காணொலியிலுமே தெளிவாக சொல்கிறார்கள். நான் கட்சியில் பயணித்தாலும் இல்லைனாலுமே எனக்கு அவர் தான் என்றும் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி. அதே போல தலைவருடைய படங்களை மாட்டி இருந்தது அப்படிங்கிறத கவனிச்சிருக்க முடியும். அடுத்தது அதற்கு அருகாமையில் பார்த்தோம் அப்படின்னா அரவிந்த் சாமி அவர்களுடைய படமும் வந்து மாட்டியிருப்பார்கள். அது வந்து ஒரு நிகழ்ச்சியின் போது அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து விளையாடி அதில் கிட்டத்தட்ட 25 லட்சம் வென்றார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து இன்றைய தினம் வந்து பகிர்ந்தார்கள். அந்த காணொலியில் கூட பல முறை நாமளுமே பகிர்ந்திருந்திருக்கோம். ஸோ அதுல வரியெல்லாம் போக 15 லட்சம் கிடைத்ததாகவும் அதில் வந்து பல உதவிகள் செய்ததாகவும் வந்து சொல்லியிருந்தார்கள். இன்று வரைக்குமே நாங்கள் இந்த குடிசை மாற்று வாரியத்தில் கொடுத்த வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹோம் டூர்ல வந்து காமித்திருந்தார்கள். இன்னுமே பல தகவல்கள் அதை பகிர்ந்தார்கள். ஸோ எனிவே எதுவாக இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகியதுக்கு பிறகுமே கூட எனக்கு என்றுமே அண்ணன் என்றால் தான் நான் சீமான் தான் அப்படிங்கிற மாதிரியும், அதே போல நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கிறார், மாற்று கட்சிக்கு சென்று விட்டீர்கள்னா என்ன பண்ணுவீங்க, எடுத்துடுவீங்களா கேட்கும் பொழுது நான் எந்த கட்சியில் பயணித்தாலும் இவர் தான் எனக்கு அண்ணன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பதில் கொடுக்கிறார்கள். ஸோ இது வந்து உளப்பூர்வமாகவே வந்து சொன்ன ஒரு பதிலாக தான் பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ இன்று வரைக்கும் நான் சீமான் அவர்கள் தனது அண்ணனாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற அக்கா காளியம்மாள் இனி வரும் காலங்கள் நாம் தமிழ் கட்சியில் மீண்டும் இணைந்து பயணிக்க வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிற கோணத்திலுமே பல தம்பிமார்கள் வந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். பல தம்பிமார்களுடைய ஆசைகளாகவும் அதுதான் இருக்கிறது. எக்கச்சக்கமான நபர்கள் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தார்கள். மீண்டும் நாம் தமிழ் கட்சிக்கு வர வேண்டும், அதுதான் எங்களுடைய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்கள். ஸோ காலம் தான் பதில் சொல்ல என்ன நடக்கிறது அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உறவுகளை, இதையெல்லாம் குறித்து உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.